ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து வீட்டை மீட்டு கொடுத்துருந்தாங்க. இதனால எல்லாருமே வந்து மாயாவை ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. மாயா மீட்டை மீட்டை கொடுத்தனால ரகுராமுக்கு வந்து மாயா மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட ஆரம்பிச்சிருது. இதனால பார்த்தோம்னா ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ மாயா வந்து வீட்டை மீட்டு கொடுத்துட்டா, இதை வச்சே நம்ம வந்து அவருடைய மனசை வந்து சீக்கிரத்திலேயே மாற வச்சிடணும் அப்படின்னு ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா எல்லாரும் வாங்கன்னு சொல்லவும் எல்லாரும் எங்கே கூப்பிடுறாங்க அப்படின்னு ஜானகியை பார்க்கும்போது ஜானகி வந்து பூஜை ரூமுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கடவுளே, ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்திருக்குது, இந்த சந்தோஷம் வந்து என்றைக்குமே நிலைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஜானகி வந்து அவங்க பூஜை பண்ணுறாங்க. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இந்த சந்தோஷம் என்றைக்குமே நிலைக்கணுங்க, இதுக்கு காரணம் மாயாதான் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா, பார்வதி, சாரு இவங்க மூணு பேரும் ரொம்பவே எரிச்சலோடையும் முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாயாவால் அந்த வீட்டை மீட்டதுக்கு பதில் பேசாமல் தோட்டத்து வீட்டுக்கே நம்ம போயிருக்கலாம் அப்படின்னு பத்மா வந்து எரிச்சலோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை பற்றி அவங்க ஜானகி சொல்கிறாங்க, மாயா இன்னைக்கு நம்மளுடைய சந்தோஷமான இந்த வீடு நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னா, கைவிடாமல் போயிருக்குதுன்னா அதுக்கு நீ தான் மாயா காரணம், நீ மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், என்ன நடந்திருக்குன்னு நினைக்கும் போதே ரொம்பவே வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரகுராமோட அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் மாயா, இந்த வீட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து வந்திருக்குது, ஆனால் இன்னைக்கு ஒன்னால ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்திருக்கு, அதுக்கு நீ தான் மாயா காரணம் அப்படின்னு அடுத்தது அவங்களும் ரொம்பவே பாராட்டுறாங்க. அப்போ வந்து மாயா பார்த்தோம்னா பாட்டிக்காலில் வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கும் போது கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி தடுத்து நிறுத்துறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சீனு நீயும் போட அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனும் மாயாவும் வந்து அவங்க பாட்டிக்காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கவும் அப்போ பாட்டி சொல்றாங்க, மாயா இன்னும் உன்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அமையணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க. இதை ரகுராம் வந்து பார்த்துட்டு இருக்கவும் இதெல்லாம் பார்த்துட்டு சாரு வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னத்த அங்க நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அதுதானே எனக்கும் ஒண்ணு புரியல, ஏற்கனவே இவளை தலையில வச்சு கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க, இப்போ இவளை கேட்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து சிவாவும் மணியும் வராங்க. இப்ப மணி சொல்றாங்க, என்னுடைய மருமகளை பாத்தியா எப்படி கெட்டிக்காரத்தனமா அவ இப்படிலாம் ஐடியா பண்ணி அந்த புவனேஸ்வரி மூக்கையே உடைச்சு போட்டுட்டா, இதுக்கு பிறகு நம்ம வீட்டு திசை பக்கம் கூட வரக்கூடாது அந்த புவனேஸ்வரி அப்படின்னு சொல்றாங்க. வாமா மருமகளே அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா வந்து சிரிச்சுக்கிட்டே போறாங்க. எங்க பாருடா சீனு, என் மருமகளை பத்தி இப்ப மாதிரி நீ முழுசா தெரிஞ்சுக்கோ, கேப்பார் பேச்சை கேட்டுட்டு என் மருமகளை இன்னும் நீ வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காது அப்படின்னு பத்மா பற்றி சொல்லவும் பத்மா வந்து முறைச்சு பார்க்குறாங்க மணியை. அப்போ வந்து சீனு சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் இன்னும் மாயாவை புரிஞ்சுக்கிட்டேன்பா, மாயா எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறா, ஆனால் கொஞ்ச நாளாட்டு நான் அவன் மேலே கோவத்தில் இருந்தது உண்மைதான், இன்னும் முள்ள அவளை கண்கலங்க நான் வைக்க மாட்டேன்பா அப்படின்னு வந்து சீனு சொல்லவும் அத்தை என்னத்தை சீனோட மனசு மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கும்போது அவனுடைய மனசெல்லாம் மாறாது, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, ஏதோ இன்னைக்கு அவன் மீட்டை மீட்டு கூட்டுட்டான்னு சொல்லிக்கிட்டு அவன் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறான், ஆனால் எப்போவுமே அவன் இப்படிலாம் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வந்து சிவா சொல்கிறாங்க, இங்கே பாரு மாயா, நீ மட்டும் இல்லைன்னா அந்த புவனேஸ்வரி இன்னைக்கு நம்ம இந்த வீட்டை விட்டே வந்து அனுப்பி விட்டுருப்பா. நம்ம வந்து எவ்வளோ கலங்கி போய் நின்றுட்டோம். ஆனால் இன்னைக்கு இந்த வீடு கிடச்சதுக்கு முழு காரணமும் நீதாமா அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க, ஆளாளுக்கு என்னை புகழ்ந்ததெல்லாம் போகிறோம், இந்த வீட்டில் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க ஜானகி சொல்கிறாங்க, எல்லாருக்கும் நான் ஸ்வீட் பண்ணி எடுத்துகிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி போகவும் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து ரூமுக்குள்ளே வரவும் உடனே வந்து சீனு வந்து பார்த்தோம்னா மாயாவோட கையை பிடிக்கிறாங்க. என்னடா என்னாச்சு அப்படிங்கும்போது சீனு வந்து கண் கலங்குறாங்க. மாயா, நீ மட்டும் இந்த மாதிரி பண்ணலைன்னா நம்ம இந்த வீட்டை விட்டே போயிருப்போம். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன் தெரியுமா, உண்மையிலேயே அந்த குற்ற உணர்ச்சியோட தான் இருந்துட்டு இருந்தேன். இந்த வீட்டை மட்டும் நம்ம விட்டு போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, உண்மையை சொல்லப்போனால் நான் உயிரோடே இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா எல்லாரும் வீட்டை விட்டு போகிறதுக்கு நான் தானே காரணமாயிட்டேன். அதனால நான் உயிரோடே இருக்கக்கூடாதுன்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் நீ வீட்டை வீட்டுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் என்னுடைய அதாவது என்னுடைய உயிரை நீ காப்பாற்றி கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாரு சீனு, இந்த மாதிரிலாம் நீ பேசாதடா, இப்படி பேசுறத பார்த்தா தான் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கும்போது, ஆமாம் மாயா, நீ ஃபர்ஸ்டே ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்த, அப்பவுமே நான் வாங்கி கொண்டு கொடுத்துருந்தோம்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு உங்ககிட்ட நான் முறைச்சிக்கிட்டு நான் தன்மானத்தோட வாழணும்னு சொல்லிக்கிட்டு நான் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணினேன். அது தேவையில்லாம ஒரு பிரச்சனையில போய் முடிஞ்சு போச்சுது. ஆனால் என்னால் அந்த குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டு நான் எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு தெரியுமா. ஆனால் அது எல்லாமே எந்த நீ காப்பாத்திட்ட மாயா அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷத்தோட நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அடுத்தது அவங்க மாயாவுக்காக மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. நான் என் கையாலே உனக்கு வச்சு விடுது அப்படின்னு சொல்லிட்டு சீனு பார்த்தோம்னா மாயா தலையில அந்த பூ வச்சு விடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ்ல இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதை வந்து மாயாவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சீனு, என்ன நீ புரிஞ்சுக்கிட்டே இல்லடா, அதுவே எனக்கு போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பத்மா, பார்வதி, சாரு இவங்க மூணு பேரே தான் காட்டுறாங்க. அப்ப சாரு சொல்றாங்க, என்னத்த இப்படி நடந்து போச்சுது, அந்த மாயாவை எல்லாரும் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க, சீனு வேற இப்படிலாம் வந்து மாயா கிட்ட ரொம்பவே நெருக்கமா பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிரும் அப்படிங்கும்போது அப்போ பத்மா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத சாரு, கண்டிப்பாக வந்து நம்ம நினச்சது தான் நடக்கும். ஆனால் எனக்கு என்ன தெரியுமா எரிச்சலாக இருக்குது, இந்த வீடு கிடைச்சதுங்கிற சந்தோஷத்தை விட அது அவன் மூலியமாக கிடைச்சதுங்க நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. ஆனால் அவன் மூலியமாக அந்த வீட்டுக்கு நம்ம வந்ததுக்கு பதிலே புவனேஸ்வரி கையிலே இந்த வீட்டுக்கு இந்த வீடு போயிருக்கலாம், நம்ம தோட்டத்து வீட்டுக்கே பேசாமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ அண்ணன் மனசில் வேற ஒரு நல்ல இடத்த வந்து அந்த மாயா பிடிச்சிருப்பா. ஏற்கனவே அண்ணியை கேட்க வேண்டாம், தன்னுடைய தங்கச்சி பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த வீடு வேற அவ மூலியமா கிடைச்சிருச்சா ஒன்று கேட்கவே வேண்டாம், தலை மேலே வச்சு ஆடுவாங்க. ஒரு ஏன் புருஷனை பற்றி கேட்கவே வேண்டாம், அவர் ஏற்கனவே மருமகளை மருமகளைன்னு சொல்லி தலையில தூக்கி வச்சிருப்பாரு. இப்போ அவரை வேற கேட்க வேண்டாம், இப்போ எல்லாருமே வந்து அவ பக்கம் மாறிட்டாங்க. அதை நினைச்சாதான் எனக்கு எரிச்சலா இருக்கு, இதுக்கு இந்த வீடை வந்து கைவிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு பத்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்க பார்த்தோம்னா சாரு சொல்றாங்க, இங்க பாருங்க தே, எப்படியாவது எனக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்குமா அப்படிங்கவும் அப்ப பார்வதி சொல்றாங்க, எங்க நடக்கிறதுக்கு, அதான் சீனுவோட மனசை மொத்தமாவே அவன் மாத்திட்டால, ஏதோ இத்தனை நாள் அவன் மேலே கோவத்தோட இருந்துட்டு இருந்தான். அந்த வீடு மூலியமா இப்போ எல்லாருடைய மனசுலையும் மாயா வந்து ரொம்ப போய் இடம் பிடிச்சிட்டா. சீனு மட்டும் என்ன தனியாக நிற்க போறான்? இந்த பிரச்சனைக்கு காரணமே சீனு தான். இப்போ முழு பிரச்சனையை மாயா வந்து முடிச்சு கொடுத்துருக்குறா. அப்போ அவன் மனசை மட்டும் நான் மாறிடாதான் என்ன, அதுதான் இப்பவுமே தெரிஞ்சு போச்சுல அப்படின்னு பாரு சொல்லவும் இது கேட்டதுமே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க மகாலிங்க வந்து சாருக்கு ஃபோன் பண்றாங்க. அங்கே என்னம்மா நடக்குது அப்படின்னு சொல்லும் போது அங்கே எல்லாமே டோட்டலாக முடிஞ்சு போச்சுது, அதுதான் எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சுல, அப்புறமா எதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறீங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது போலுக்கு, சீனு எனக்கு கிடைக்க மாட்டாம்பா அப்படின்னு சொல்லவும், இங்க பாருமா சாரு நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா சீனு உனக்கு தான் அப்படிங்கும்போது, ஆமா இப்படிதான் சொல்லிட்டே இருக்கீங்களே தவிர இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா சீனு எனக்கு கிடைக்க மாட்டான்னு தெரிஞ்சிருச்சுது, இவனுக்காக நான் கண்ணெல்லாம் தெரியாமலாம் நடிச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்பா அப்படிங்கவும், இங்க பாரு சாரு நீ மனசு உடஞ்சு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வைக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா சீனுவும் மாயாவும் கிளம்பி வராங்க. உடனே ஜானகி கேட்குறாங்க, ரெண்டு பேரும் எங்க போறீங்க, சீனு நீ கடைக்கு போலையா அப்படின்னு சொல்லும் போது, இல்லத்த இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், நானும் மாயாவும் கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, என் பொண்ணு முகத்துல இன்னைக்கு தான் முழு சந்தோஷமா இருக்குது, என் ரெண்டு பொண்ணுங்களும் இப்ப சந்தோஷமா வந்து அவங்கவுங்க மாப்பிள்ளையோட வாழ ஆரம்பிச்சுட்டாங்க, இதுதான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்துட்டு பத்மா வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. என்னது இந்த சீனு ஒரு நாள்லயே வந்து அவ பக்கம் சாஞ்சிட்டான் போலுக்கு, இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா கோயிலுக்கு கிளம்புறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா எரிச்சலோட இருக்கிறாங்க. டேய் சீனு நீ கடைக்கு போகலடே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லம்மா நான் கடைக்கு லேட்டாக தான் போவேன், அதெல்லாம் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லவும் மாயா உடனே பத்மா பார்த்து அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு பத்மா எரிச்சலோட முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா கோயிலுக்கு போறதை பார்த்துட்டு ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.